அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வ இதா மஸ்ஸல் இன்சானு லுர்ருன் தஆ ரப்பஹு முனீபன் இலைஹி அவு கமா கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமான இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து அருளுகின்ற எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் தொழுகின்ற தொழுகைகள், நோர்க்கின்ற நோன்புகள், நாம் செய்கின்ற தான தர்மங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா ஏற்று அருள்வானாக. நாம் கேட்கின்ற துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா ஒப்புக்கொள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வ இதா மஸ்ஸல் இன்சானு லுர்ருன், மனிதனுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டு விட்டால் தஆ ரப்பஹு முனீபன் இலைஹி, தன்னுடைய இறைவன் பக்கம் மீண்டு அவன் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகிறான். என்ன சொல்கிறான் தெரியுங்களா? மஸ்ஸ மஸ்ஸல் இன்சானு, மனுஷன் நல்லா இருக்கும்போது அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறது கிடையாது. மஸ்ஸல் இன்சானு, மனுஷனுக்கு ஏதாகிலும் ஒரு பிரச்சனை, லுர்ருன் துன்பங்கள் ஏற்பட்டாதான் அவன் அல்லாஹ்வுடைய நினைப்பே அவனுக்கு வருது. ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, மனுஷன் முதல்ல என்ன செய்கிறான்? காய்ச்சல் வந்துருச்சு, டாக்டர்கிட்ட போகிறான். டாக்டர் மருந்து மாத்திரை எழுதி தரார், சாப்பிட்றான். நாலு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, உடம்பு சரியாகலை. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு யாருடைய ஞாபகம் வருது? அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருது. ஹஜரத் கொஞ்சம் துவா செய்யுங்க, நான் ஒரு நேர்த்தி கடன் வச்சுருக்கிறேன், நான் நேர்ந்து கொண்டேன் பத்து பேர்த்துக்கு சாப்பாடு தர்றதுன்னு, ஒரு ஆடு இருக்கிறதுன்னு. அப்போ பிரச்சனை பெருசாக ஆனாதான் அல்லாஹ்வுடைய ஞாபகமே வருகிறது என்று அல்லாஹ்வே திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஏன்னா மனுஷனை மேனுஃபேக்சர் பண்ணது, படைச்சது அல்லாஹ். மனுஷன் எப்படி இருப்பான்னு அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா? படைச்சவன் அவன் தானே. அந்த வகையில் நம்ம எப்போவுமே முனீப நிலைகி நம்முடைய தேவைகளை அல்லாஹு தாலாவிடத்தில் தொடர்ந்து கேட்க வேண்டும்.
செருப்பு வாறு அறுந்து போய்விட்டாலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. செருப்பு வாறு அறுக்குதல் அப்படிங்கிறது என்னது? ஒரு ஆக சின்ன செயல், ஆக சின்ன செயல். இப்படி உங்களுடைய ஆக சின்ன செயலாக இருந்தாலும் சின்ன தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடுங்கள் என்று நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அத்துவாவு முகுல் இபாதா, துவா என்பது மனிதன் இபாதத்தினுடைய மூளையை போன்றது. துவாங்கிறது மூளை மாதிரியா. ஒன்று மனிதனுடைய உடம்புல மிக முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் எது? மூளை. அது இருந்தால் தான் எல்லாமே செயல்படும். எல்லா உறுப்புகளுமே ஆரோக்கியமாக அதன் அதன் வேலைகளை பார்க்கும். மூளை செயல்படலைன்னா உடலில் எந்த ஸ்பேர் பார்ட்ஸுமே வேலை செய்யாது. அதனால் இபாதத்தினுடைய மூளையே துவா தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. மற்றொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அத்வா ஹூல் இபாதா, துவா என்பது ஒரு இபாதத்து. தொழுகிற மாதிரி, நோன்பு வைக்கிற மாதிரி, ஹஜ்ஜு செய்கிற மாதிரி, உம்ரா செய்கிற மாதிரி துவாவே ஒரு இபாதத்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஒரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ அஸ்ஸவஸல் யக்லபு அலைஹி. ஹதீஸ் திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். யார் துவா செய்யலையோ அவனை பார்த்து அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மற்றொரு ஹதீஸில் ஹாக்கிமில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அத்வா சிலாகுல் முஃமின், மூமினுடைய ஆயுதம் துவா. வ இமாது தீன், மார்க்கத்தினுடைய தூணை போன்றது துவா. வ நூறு சமாவாத்தி வல்லல், வான பூமியினுடைய பேரொளி துவா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே போல ஒரு ஹதீஸ் திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லைச ஷையுன் அக்ரமு அலல்லாஹி தஆலா மின துவாய், அல்லாஹ்விடத்தில் துவாவை விட கண்ணியமானதாக வேறு எதுவுமே கிடையாது. அல்லாஹ் கண்ணியமாக கருதுவது துவா தான். அல்லாஹ் கிட்ட கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான்.
நம்ம வீடுகளில் நம்முடைய பேரம்பேத்திங்க, நம்முடைய சின்ன பிள்ளைகள் நம்மகிட்ட வந்து, தாத்தா எனக்கு ஒரு மிட்டாய் வாங்கி கொடு தாத்தா, தாத்தா எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடு, அப்பா எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடு, எனக்கு ஷூ வாங்கி கொடு, எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடு என்று நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்தில் கெஞ்சும் பொழுது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது நமக்கு. அதுபோல தான் ஒட்டுமொத்த முஸ்லிமான மக்களும் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேட்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப பிடிக்குது. அல்லாஹ்விற்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்குது. அதனால் நம்ம அல்லாஹ்விடத்தில் நிறைய துவா செய்யணும். நம்ம தொழுகிறதுக்கு நேரம் ஒதுக்கி தொழுகிறோம், நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு நோன்பு ஒதுக்கிறது ஒதுக்கி நோன்பு நோற்று கொண்டு இருக்கிறோம், ஜகாத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், எல்லா அமல்களும் செய்கிறோம். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தொழுகிறோம். அஞ்சு வக்து தொழுக ஒரு அரை மணி நேரம் ஆகுதுன்னு வைங்களேன், ஐம்பது நிமிஷம் ஆகுதுன்னு வச்சிங்களேன். அஞ்சு வக்து தொழுகை தொழுகிறதுக்கு ஐம்பது நிமிஷம் ஆகுது. நோன்பு வைக்கிறதுக்கு நமக்கு பதினாலு மணி நேரம் ஆகுது. ஹஜ்ஜு செய்கிறதுக்கு நமக்கு அஞ்சு நாள் ஆகுது. உம்ரா செய்கிறதுக்கு மக்காவிலே இருந்துட்டோம்னா அஞ்சு மணி நேரம் ஆகிடும் உம்ரா செய்கிறதுக்கு. நாம் துவா செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்குறோம்? தொழுகிறதுக்கு ஐம்ப ஐம்பது நிமிஷம் ஒதுக்குறோமா ஒரு நாளைக்கு? நோன்பு வைக்கிறதுக்கு பதினாலு மணி நேரம் ஒதுக்குறோமா ஒரு நாளைக்கு? ஹஜ்ஜு செய்கிறதுக்கு அஞ்சு நாள் ஒதுக்குறோமா வாழ்நாளையில்? உம்ரா செய்கிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஒதுக்குறோமா? துவா செய்கிறதுக்கு ஒரு நாளில் நம்ம எவ்வளோ நேரம் ஒதுக்கி இருக்கிறோம்? எவ்வளோ நேரம் அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கிறோம்? கேட்டிருக்கிறோமா? தொழுகிறோம், எஞ்சி ஓடிடுறோம். சில பேர் துவாவே கேட்கறது இல்லை. தொழுகும் போது தொழுது முடிச்ச உடனே இமாமுடைய துவாவிலே கலந்துக்கிறது இல்லை, எஞ்சி ஓடிடுறாங்க. அவர் என்ன இமாம் துவா வந்து கூட்டு துவாவில் என்ன ஓதுறார்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார். இறைவா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக பிராண்டட் ஐட்டங்கள் எல்லாம் எனக்கு கொடு, மறுமையிலையும் அதே போல பிராண்டட் ஐட்டங்களா எனக்கு கொடு, சும்மா அங்கங்க இருக்கக்கூடிய லோக்கல் ஐட்டங்களை எனக்கு கொடுத்துறாத அப்படின்னு நம்ம ஒரு இமாம் துவா செய்கிறார். அதை பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? ஆமீன், யா அல்லாஹ், ஆமா அந்த அஜத்து கேட்ட போலவே எனக்கும் கொடு அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இப்போ இந்த துவாவிலேயே இவர்கள் கலந்து கொள்வதில்லை அப்படின்னா இந்த துவாவை ஒரு நாளில் நாம் எவ்வளவு நேரம் செய்கிறோம்? நம்ம துவா செய்யறதுக்கு நேரம் ஒதுக்குவதே இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்திலிருந்து நம்ம தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம எழுந்திருக்கிறோம், தொழுகிறோம், துவா செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் துவா செய்வதை அதிகமான நேரத்தை நம்ம ஒதுக்கி துவா கேட்பதில்லை. நீங்கள் அதிகமான நேரங்களை ஒதுக்கி நீங்கள் அதிகமாக துவா செய்யணும் என்பதுதான் இன்றைய வேண்டுகோள் உங்களிடத்தில். நிறைய நேரம் ஒதுக்கி துவா செய்யுங்க அல்லாஹ்விடத்தில். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு தப்ரானில, பைஹக்கில, இப்னு அபி துன்யாவெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இரண்டு பேர் கிராமப்புறங்களிலிருந்து முஸ்லீமாகி மதீனாவுக்கு வராங்க. ஒரு தாயும் ஒரு மகனும். மகன் வந்து ஒரு இளைஞனான ஒரு மகன், பதினேழு வயசு பதினெட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு மகன், ஒரு தாய், ரெண்டு பேரும் முஸ்லீம் ஆகி வராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களில் ரெண்டு பேரும் முஸ்லீம் ஆகிட்டாங்க. முஸ்லீமான பிறகு ஆண்கள் எல்லாம் பள்ளிவாசல்ல திண்ணை தோழர்களோடு சேர்ந்து கொள்வார்கள், மஸ்ஜித் நபவியில தங்கிடுவாங்க. பெண்களை என்ன செய்வாங்கனாக்க, யார் வீட்டில் சஹாபாக்களில் யாருடைய வீட்டில் இடங்கள் இருக்கின்றதோ அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. பெண்கள் அவங்க இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே மார்க்கத்தை கற்றுக்கொள்வார்கள். ஆண்கள் பள்ளிவாசல்ல இருப்பதனால திண்ணை தோழர்கள் அவர்களுக்கு பாடம் கற்றுத் தருவார்கள், மார்க்கத்தை போதித்து கொடுப்பார்கள். இதுதான் அன்றைய வழமை. அப்படி அந்த பெண்ணை ஒரு சஹாபினுடைய வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. இந்த இளைஞரை மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல சேர்த்தாச்சு. ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வந்து இஸ்லாத்தில் இணைந்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதங்களுக்கு பிறகு மதீனாவில் ஒரு கொள்ளை நோய் ஒன்று ஏற்பட்டது. இப்போ கொரோனா ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு வைரஸ் நோய் ஒன்று அந்த ஊரில் ஏற்பட்டுச்சு. அந்த வைரஸ் நோயில் அந்த இளைஞர் இறந்து போய்விட்டார். தாய் மட்டும் இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி அறிவிக்கப்படுது, இந்த வந்த இளைஞர் இறந்து போயிட்டாரு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க, பார்த்தாங்க. பார்த்துட்டு அவருடைய கண்கள் திறந்து இருந்தது. கண்களை மூடி வைத்து விட்டு கஃன் போட்டு மூடி வச்சுட்டு, இவரை குளிப்பாட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணிடுங்க, அதே போல் இவருடைய தாயாருக்கு சொல்லி அனுப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிட்டாங்க. அவங்களுடைய தாயாருக்கு சொல்லி அனுப்பப்பட்டது. அவங்க தாயார் வந்தாங்க. வந்து மகனுடைய பிரேதத்தை துணியை விலக்கி மகனுடைய முகத்தை பார்த்துட்டு கண்ணீர் வடித்து அழுது விட்டு அந்த பையனுடைய கால் மாட்டில் உட்கார்ந்து இரண்டு கால்களையும் பிடித்து கொண்டு கொஞ்ச நேரம் கண்ணீர் வடிச்சிட்டு கைகளை விட்டுட்டாங்க. கால் மாட்டில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் ஒரு துவா செய்கிறார்கள். அல்லாஹும இன்னி அஸ்லம்து லக தௌஅன், நான் ரொம்ப ஆசைப்பட்டு இஸ்லாத்துல இணைஞ்சிருக்கிறேன் இறைவா. வஹலத்தில் அல்சான ஜுஹ்தா, நான் ஏற்கனவே சிலைகளை எல்லாம் வணங்கி கொண்டிருந்தேன், அதையெல்லாம் விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
வஹாஜர்து இலைக்க ரகபா, உன்னிடத்தில் நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்கிறேன். ஆசைப்பட்டு என்னுடைய சொந்த கிராமத்தை விட்டு ஹிஜ்ரத்து பண்ணி இங்க வந்திருக்கிறேன். அல்லாஹும்ம லா துஷம்மித் பியில் அப்தத்தல் அவுசான், மீண்டும் என்னை சிலை வணக்கத்தின் பக்கம் சேர்த்து விடாதே. ஏன்னா அந்த பக்கம் பழையபடி நான் போகிற மாதிரியான சூழ்நிலையை எனக்கு நீ ஏற்படுத்தி விடாதே. வலா தஹம்மில்னி மின் ஹாதில் முசீபா, இந்த என்னுடைய மகன் இறந்து போயிட்டாரே, இந்த முசீபத்தை இந்த பிரச்சனையை என்னால தாங்கவே முடியாது. மாலா தாக்கத்தலி பி ஹம்லிஹா, என்னால எந்த பிரச்சனையை தாக்க தாங்கவே முடியாதோ அந்த பிரச்சனையை எனக்கு நீ கொடுத்து விடாதே. எனக்கு இந்த பிரச்சனையை என்னுடைய மகனை இழந்தது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல இறைவா என்று அந்த அம்மா துவா செய்கிறார்கள். துவா செஞ்சு முடிச்சது தான் தாமதம். அந்த படுத்து கிடந்த ஜனாசாவாக இருந்த அந்த பையனுடைய கால்கள் ஆடியது. பையனுடைய கால்கள் ஆடியது. பையன் தன் மேலே போர்த்தப்பட்டிருந்த துணிகளை விலக்கி கொண்டு எழுந்து உட்கார்ந்து விட்டார். என்னம்மா இங்கே வந்திருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. இல்லைப்பா, உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அவர் இறந்து போன தகவலை அவர்கிட்ட சொல்லவே இல்லை யாரும். அங்கிருந்த அத்தனை பேரும் மெய் மறந்து அந்த காட்சியை பார்த்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த இளைஞர் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறந்து போய்விட்டார்கள், அந்த தாயாரும் இறந்து போய்விட்டார்கள். அதற்கு பிறகும் அந்த இளைஞர் வாழ்ந்து கொண்டிருந்ததாக இந்த ஹதீஸில் அறிவிக்கப்படுகிறது. அப்போ அந்த துவாவினுடைய வலிமையை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஒரு துவாவினுடைய வலிமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த துவா வந்து அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது, மன்றாடும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுகிறான். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். அந்த பிரச்சனைகளை அல்லாஹ் தஆலா சரி செய்து தருவதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக நேரங்களை ஒதுக்கி துவா செய்வதற்கு நமக்கு அருள் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவைத்து சௌமகதீன் அன் அதாயி ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்து ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை நாளை அதாவாக நோற்க இன்று நியத் செய்கிறேன் அல்லாஹ்விற்காக. ஆமீன்.